கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக எப்போ நான் வீடியோ போட்டேன்னா ஏழாம் தேதி போட்டேன். ஒரு மாதம் கழிச்சு நான் திரும்ப அஞ்சாம் தேதி வந்திருக்கேன். கொஞ்சம் பர்சனல் வேலை, கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட என்னோட கெஸ்ஸிங் பார்த்தலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்னோட கெஸ்ஸிங், இது உங்களுக்கு அடுத்த வீடியோ இல்லை. இப்போ நீங்கள் லைவில் தான் இருக்கீங்க. அதே மாதிரி உங்களோட கெஸ்ஸிங் நம்பரை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம சேனல் ரெகுலராக வீடியோ வரதுக்கு கண்டிப்பாக வரும். Keralalottery guessing யார் குழுக்கலாம் உங்களுக்கு தெரியும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி எஃப்எஃப் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று தான் குழுக்கள். இன்றைக்கி நான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாவோ இல்லை ரெகுலராகவோ பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸோ don't delay, subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அதே மட்டும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி நம்பர் அமையுது, எந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது, எல்லாத்தையும் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்தனால கொஞ்சம் நேரம் லைவில் இல்லை இப்போதைக்கு. Abcnumber பார்த்தலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்னோட ட்ரிக்கில் எடுத்த வீடியோங்க. Hi hi Gopi, C board ஆறு. ஹாய் ஆனந்த், ஹாய் ஹாய் நூற்றி நாற்பத்தி எட்டு கன்ஃபார்ம். ஓகே, அதே மாதிரி உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் என்னவோ கொஞ்சம் கமெண்ட் பண்ணி, இப்போ எழுதுகிற நம்பர் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர். ஹாய் அண்ணா, ஹாய் பாண்டியராஜ், பாண்டியராஜன் எஸ். அதே மாதிரி உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் என்னவோ வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. நான் எழுதுகிற நம்பர் அவங்களோட ஃபைனல் கெஸ்ஸிங் நம்பராக இருக்கும். மேபி அந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸ்ஸிங் கூட கொஞ்சம் மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு டம்மி நம்பருங்க. நீங்கள் கொடுக்குற நம்பர் நான் சைடில் நோட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இந்த நான் இந்த போர்டு லாஸ்ட்டாக, இந்த பேப்பர் லாஸ்ட்டாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அறுநூற்றி நாற்பத்தி ஒம்பது. Okay fine. Abc number பார்த்தலாம். ஏ போர்டை பொறுத்த முடிய மூணு ஒன்று, பி போர்டை பொறுத்த முடிய ஒம்பது எட்டு, சி போர்டை பொறுத்த முடிய ரெண்டு அஞ்சு. ஸோ சப்போர்ட் நம்பராக ஏழு கொண்டு வந்திருக்கேன். ஏழு உங்களுக்கு தெரியும். Abcnumber எதில் வேணால் அமையும். இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ இல்லை உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கொஞ்சம் பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒம்பது கன்ஃபார்ம் இறங்குறது கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அவர் டார்கெட்லேயே ஒம்பது கொண்டு போகிறேன். நான் இதில் பி போர்டு ஒம்பது நான் கொண்டு போகிறேன். போர்டு கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இந்த போர்டில் இருக்க நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ உங்கள் கணக்கு வழக்கிலே இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி எண்பத்தி அஞ்சு. ஓகே, நான் எழுதுகிற நம்பர் சைடில் கமெண்டில் போயிட்டு இருக்கும். அந்த நம்பரை கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி எண்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி பதிமூணு மணி கொஞ்சம் கண்ணு இருக்கட்டும். அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, இரநூத்தி முப்பத்தெட்டு, எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி அறுபது, தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ இல்லை உங்கள் கணக்கு வழக்கிலே இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அசோக் ஓகே, பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பாக்ஸ் போடுறீங்களோ அந்தளவுக்கு பிசியோ இல்லாட்டி ஏபிசியோ வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், விட்டுறாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு கப்பிள் சேனல் வச்சுருக்கோம். அதுலேயும் வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதுலேயும் ரெகுலராக நான் வீடியோ போட ஆரம்பிக்கணும்.
ஸோ அந்த சேனல் பேர் ரோகிணி மோத்தோ. ஸோ நீங்கள் யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ இந்த இந்த நேமை நீங்கள் போட்டு சர்ச் பண்ணால் நம்மளோட யூடியூப் சேனல் வரும். ஸோ மறக்காமல் அந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சேனல் பேர் ரோகிணி மோத்தோ, யூடியூப்லேயும் இருக்கும், இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கும். கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அது கப்புள் பிளாக் சேனல் தாங்க அந்த சேனல், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து ஏபிபிசி ஏசி நம்பர் பார்க்கலாம். இது ஒரு தனி ட்ரிக்குனாங்க. ஸோ இந்த ட்ரிக்கு நான் எப்படி தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த போர்டை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் நான் கொஞ்சம் விளக்கிட்டேன் நான். இப்போ நீங்கள் ஒம்பது டார்கெட் பண்ண போகிறீங்க வைங்களேன். சாரிங்க, அப்பப்போ இரும வரும். கொஞ்ச நாள் பேச முடியாமல் இருந்தேன், அதனால தான் தொண்டை ரொம்ப கட்டிக்கிச்சு. இப்போ நீங்கள் ஒம்பது டார்கெட் பண்ணீங்க வைங்களேன், ஒம்பதுக்கு முன்னாடி ஒன்று அமைஞ்சிருக்கு, ஒம்பதுக்கு பின்னாடி நாலு அமைஞ்சிருக்கு. ஸோ நூற்றி தொண்ணூற்றி நாலு பாக்ஸ் போடுங்க. பாக்ஸ் போடும் பட்சத்தில் நானூற்றி பத்தொம்போது, இல்லாட்டி நூற்றி நாற்பத்தி ஒம்பது, இல்லாட்டி தொள்ளாயிரத்தி பதினாலு. இது மாதிரி உங்களுக்கு ஆறு செட் ஆஃப் நம்பர் அமையுங்க. இதுதான் பாக்ஸ் போடுற மெத்தேட். இந்த ஆறு நம்பர்லேருந்து மூணு நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக பிசியோ ஏபிசியோ கொஞ்சம் வின் பண்ணதுக்கு கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது, மற மறந்துடாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு பத்தொம்போது ஜீரோ எட்டு தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஆறு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு முப்பது இருபத்தி ஒன்று. ஸோ மறக்காமல் இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், விட்டாதீங்க. வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் என்னோடய ட்ரிக்ஸ்னு ட்ரிக்ஸ் சின்ன டெமோ பார்த்தலாம். இந்த வீடியோ நீங்கள் யூடியூப்பில் தான் நம்ம சேனலை பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் போங்க. ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், Abcnumber எப்படி இருக்கிறது, பிசி நம்பர் எப்படி இருக்கிறது, சி போர்டு நம்பர் எப்படி இருக்கிறது, ஸோ கேலண்டர் கெஸிங்னா என்ன, அதோட இம்பார்ட்டன்ட் எப்படி அமையும், பவர் நம்பரோட பெனிஃபிட் என்ன, எல்லாமே உங்களுக்கு ஒரு ஏழு வீடியோஸாக கொடுத்துருப்பேன். அந்த ஏழு வீடியோஸை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களே ஒரு அருமையான வின்னிங் நம்பர் எடுக்கிறதுக்கு இது வழிவகுத்து கொடுக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது என்னோடய ஃப்ரெண்டோட நம்பர் தான் இந்த நம்பர். ஸோ இதில் நீங்கள் திருச்சியில் ஏதாச்சும் ஒரு லேண்டு வாங்க போகிறீங்க, இல்லாட்டி ஒரு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க லேண்டு ஓரியன்ட்டாக, அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்லி திருச்சியில் ஏகப்பட்ட லேண்டு போயிட்டுருக்கு. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேங்க. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் இந்த நம்பர் கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தா எட்டு ஆறு ஆறு ஏழு அஞ்சு ஒன்று மூணு எட்டு ஜீரோ எட்டு, பேர் கண்ணனுங்க. ஒம்பது ஒம்பது அஞ்சு, ஓகே ஃபைன். சைடில் நிறைய கமெண்ட் வந்துட்டுருக்கு, அதையும் நோட் பண்ணுங்கள். மூணு ஒம்பது ஒம்பது இரநூத்தி பத்து, ஓகே. ஆனால் இதுலேருந்து இன்னொரு போர்டு போகிற மாட்டேன் இருந்தாலும் கண்டிப்பாக நான் மூணு கொண்டு போகிறேங்க ஏ போர்டை. சார் அடுத்த பவர் நம்பர் பார்த்தலாம். பவர் நம்பரை பொறுத்தவரை உங்களுக்கு சொல்ல போகிற ஒரே ஒரு விஷயம் தான், உங்களுக்கு எந்த ஒரு கெஸிங்குமே பண்ண தெரியல, நான் ஏதோ நம்பர் நான் எடுத்து ப்ளே பண்ணுவேன், நீங்கள் அப்படிப்பட்ட நீங்கள் தனிநபராக இருக்கும் பட்சத்தில் வாரத்தில் ஏழு நாளுமே இந்த பவர் நம்பரை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி நாலு, நானூற்றி ஆறு, எட்நூற்றி பத்து. இதுக்கு லக்கு தேவை. இந்த லக்கு எப்படி அமையும்னா, நீங்கள் உங்களுக்கு கெஸ்ஸிங்கே பண்ண தெரியலனா ஏதோ குத்து மதிப்பாக எடுத்து ப்ளே பண்ண அப்படிப்பட்ட நீங்கள் தனிநபராக இருக்கும் பட்சத்தில் வாரத்தில் ஏழு நாளுமே இந்த மூணு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக பிசியோ ஏபிசியோ கண்டிப்பாக வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதாங்க பாக்ஸ் போடுற மெத்தட். அதே மாதிரி டபுள்ஸை பார்த்தா டபுள்ஸை பொறுத்த நான் டபுள் செவன் கொடுத்துருக்கேன். அதனால் மேபி ஒரு கொஷின் மார்க்னா சரி நானே லைவில் தான் பார்ப்பேன், இந்த மாதிரி டபுள்ஸ் அமையுது, இந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது, லைவில் தான் டிசைட் பண்ணுவேன். இன்றைக்கி லைவில் ஒன்றும் பெரிய லெவல் டபுள்ஸ் வரல. ஸோ அதையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. சரவணன் சி போர்டு அஞ்சு. எனக்கு அஞ்சு மேலே ஒரு சந்தேகம் இருக்குங்க, அஞ்சு கொண்டு போகிறேன். நான் டபுள்ஸை பொறுத்த மட்டும் பார்த்தா இன்றைக்கி நான் டபுள்ஸ் நான் விளையாட போகிறது இல்லை. ஸோ நான் அவர் டார்கெட்லேயும் அஞ்சு நான் கொண்டு வரேங்க. ஸோ இந்த போர்டை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கொஷின் ஏதாவது டவுட் வந்தால் தாராளமாக கேளுங்க. அதே மாதிரி என்னோட ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் இறங்குறதுக்கும் அகைன் ஏழு இறங்குறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நிறைய பேர் நல்ல விதமாக கெஸ்ஸிங் நம்பர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது கொஷின் டவுட் இருந்தால் தாராளமாக கேளுங்க. நம்மளோட கப்புள் சேனல் பேர் ரோகிணி மோத்தோ. இந்த வீடியோ யூடியூப்பில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் இந்த சேனலை கொஞ்சம் சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்ஸ்டாகிராமில் இருக்கும், விருப்பம் உள்ளவர்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் லேண்டு வாங்குற மாதிரி இருந்தால் திருச்சியில் ஒன்லி திருச்சி மட்டும்தான். ஸோ விருப்பம் போது இந்த நம்பரை கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, bye bye.